பூஜா ஹார்ட்வேர்ஸ் வந்து நேரு நகரில் இருக்குது. காளப்பட்டி ரோடு நேரு நகரில் இருக்குது. இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஒரு காலி லேண்டு, இப்போ நம்ம வீடு கட்ட போகிறோம் புதுசாக அப்படிங்கும்போது அதுக்கு ஃபஸ்ட்டு தேவை வந்து டெம்ப்ரவரி சர்வீஸ். ஸோ இது இபி ஆஃபீஸில் போய் எவ்வளோ பணம் கட்டணும், இதுக்கு எவ்வளோ செலவாகும், த்ரீ பேஸாக இருந்தால் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹார்ட்வேர்ஸ் வந்து நல்லாவே இருக்குது, அதிகமான பொருள் இருக்குது, என்ன பொருள் கேட்டாலும் கிடைக்குது, தரமாக இருக்குது. நேரு நகரில் இருக்குது, எப்போவுமே ரஷ்ஷாக இருக்குது. வாங்குகிற பொருளுமே அதிகமான அளவில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இந்த வீடியோவில் ஒன்று சொல்லணும், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் எந்த கடைக்கு போனாலும் முதலாளி தமிழாக இருக்கிறாங்க, ஆனால் தொழிலாளி ஹிந்திக்காரனாக இருக்கிறான். முதலாளிகிட்ட ஏங்க இப்படி ஹிந்திக்காரனை வைக்கிறீங்க, நம்ம தமிழ்காரனை வைக்கலாம் அப்படின்னு கேட்டால் உடனே அவங்க நம்மக்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் ஆளை கூட்டுவாங்க அப்படி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்ம ஆளுங்க எல்லாமே உழைப்புல இருந்து வெளியேறிட்டாங்க, குடிக்கு அடிமையாயிட்டாங்க ஒரு குரூப்பு அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற இளைஞர்கள், உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு எங்கேயும் அலையாதீங்க, கோயம்புத்தூருக்கு வாங்க, ஏகப்பட்ட வேலை இருக்குது. எல்லாம் ஹிந்திக்காரனாக இருக்கான். முதலாளிகள் கொஞ்சம் மனம் இறங்கி கொடுங்க, வேலை கொடுங்க. இன்னொன்று முதலாளிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு 5 ஹிந்திக்காரன் இருக்கான், அதில் ஒரு நம்ம 2 தமிழாளை வச்சாச்சுன்னா தமிழ்காரன் ஹிந்திக்காரனை கெடுத்துடுறான், வேலை செய்ய விட மாட்டேங்கிறான், நீ இதை செய்யாத அதை செய்யாத, நீ அப்படி கேளு இப்படி கேளு அப்படின்னு நிறைய கண்டிஷனை வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் அந்த தொல்லையே வேணான்னு தான் எந்த தமிழ் வாடையே இருக்கக்கூடாது தொழிலாளரில் அப்படிங்கிற மாதிரி அதையும் சொல்கிறாங்க. ஸோ பார்க்க போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, இன்னைக்கு தொழிலாளியாக இருக்கிறவன் தொழிலில் உள்ள வளைவு சுழியை தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கே நம்மளுக்கு எதிராக கடை வைப்பான், அவன் முதலாளி ஆயிடுவான். அன்னைக்கு நமக்கு தொழிலாளிக்காக கூட வேலை கிடைக்காது. ஏன்னா அவன் அவன் ஸ்டேட்லேருந்து தான் ஆளை இறக்குவான். அதனால் விழிப்பாக இருங்க, கிடைக்கிற வேலையை செய்யுங்க, கடவுள் மேலே பாரத்தை போட்டு வேலை செய்யுங்க, கடவுள் உயர்த்துவார். ஒரு நாள் உங்களுக்கு முதலாளியாக ஆகணும் அப்படின்னு ஒரு இது இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆகலாம். ஸோ எடுத்ததுமே நான் முதலாளியாக தான் வருவேன், இப்போ ஒயிட் காலராக தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கிடைக்கிற வேலையை செஞ்சு வருமானத்தை சேமித்து அடுத்த லெவல் எப்படி போகணும்னு யோசிங்க. சரி, இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 பேஸ் சர்வீஸ் லைன் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பைப்பு வாங்க தான் பூஜா ஹார்ட்வேர்ஸ் போயிருந்தோங்க. இது வந்து 2.5 இன்ச்சு ஜிஐ பைப்பு, கிட்டத்தட்ட 22 அடி, 20 அடி தான் வரும், 2 அடி ஜாயிண்ட் போட்டுக்கிட்டோம். 2.5 இன்ச்சு ஜிஐ பைப்பு 22 அடி வந்து 3300 அந்த ரேஞ்சில் ஆச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு வெல்டு வைக்கிறதுக்கு ஒரு 1000 ரூபா பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆட்டோ கூலி அதெல்லாம் சேர்த்தாச்சுன்னா ஒரு 5000 ரூபா பக்கம் வந்துடுது. இபி ஆஃபீஸில் வந்து 3 பேஸுக்கு நம்ம வந்து 33,000 ரூபா கட்ட வேண்டியது இருக்குது. அதுக்கு போக நம்ம வந்து சார்ஜஸ் எல்லாம் கொடுக்கணும். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க.
வயரிங் எக்ஸ்பென்சஸ், அதாவது வயரிங் பண்ணுறதுக்குரிய கூலி, அது ஒரு பாடாயிரும். வயரு, ரீல்ஸு, கம்பி, பாக்ஸு, ELCP இது எல்லாம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு 20,000 ரூபா பக்கம் ஆயிரும். அதாவது இது வந்து 720 வயர். வயருடைய கேஜி சைஸு, காப்பரா அலுமினியமா, அதே போல் போஸ்ட்லேருந்து நம்ம ஏரியாவுக்குள்ளே டிஸ்டன்ஸு, இதை பொறுத்து இந்த அமௌண்ட் வந்து வேரி ஆகும். ஸோ இது வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ இவ்வளோக்குள்ளே செலவாயிடுச்சு. நம்ம வந்து ஒரு 3 பேஸு டெம்ப்ரரி சர்வீஸ் எடுக்க இவ்வளோ காசு ஆகுது. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.